சந்திரனுடைய மறுவடிவாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் தாய்மை அடைந்த பெண். இப்ப தாய்மை அப்படின்னாலே அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும், அது சந்திரனுடைய அம்சம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப தாய்மை அடைந்த பெண்ணுடைய மனநிறைவுல தான் அந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையே இருக்கிறது.
இருக்கு.
அப்ப ஒருவேளை அந்த தாய்மை அடைந்த பெண் நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ மன உளைச்சல்ல இருந்திருந்தாலோ கண்டிப்பா அந்த வீட்டுல உள்ள ஆண்மகன்களுக்கு வாரிசுகளுக்கு நல்ல எதிர்காலம் இல்லை என்றுதான் பொருள். ஏன்னா நம்ம ஒரு பழமொழியே கேள்விப்படுவோம், நூலை போல சேலை தாயை போல பிள்ளை.
தாய் போல பிள்ளை.
அப்ப என்னன்னா இந்த அந்த மாத்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கிறத தான் சூப்பரான யோகம்னு சொல்றோம். அதனாலதான் இந்த குரு சந்திர யோகம்னு சொல்றோம் இல்லையா? சந்திரனை குரு பார்த்தால் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் எளிமையாக சரியாகிவிடும், அவர்களுக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லைன்னா.
குரு பார்த்து.
அப்ப இந்த சந்திரனுடைய வலிமையை எடுத்து பாருங்க. ஏன்னா இந்த மனோபலம் உடல் பலம் இது ரெண்டுமே இந்த பூமியில வாழ்வதற்கு தகுதியான காரணி. அப்போ இந்த கர்ம வினையால கெடுறது எதுன்னா இந்த ரெண்டு விஷயம்தான்.